மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி, அதுவும் பாதுகாப்போட போலீஸ் துறை அதுக்கு கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே நம்ம வந்து அதை வரவேற்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்காக உயிர் தியாகம் செஞ்சவங்க, இதுக்காக வழக்கறிஞர்கள் போராடினதுனாலும் சரி, எல்லாமே இந்துக்கள் இந்து முன்னணி சார்பாக இல்ல எல்லாமே அதுக்காக ஒவ்வொரு இந்துக்கள் வந்து யார் யார் குரல் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கண்டிப்பா நம்மள சேனல் சார்பாக நம்ம கண்டிப்பா நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இதுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு இன்னைக்கு. அதே மதுரை சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு எக்ஸ் வலைத்தளத்துல. அதாவது கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற மதவெறி சக்திகள் எல்லா வகையிலும் முயல்கிறார்கள். மதவெறி அரசியலை முறியடிக்கும் வலிமை தமிழ்நாட்டின் மதச்சார்பற்ற சக்திகளுக்கு உண்டும் அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஆனா இங்க யாரு மதச்சார்பற்றவர்கள் அப்படின்னு நம்ம தான் கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல வந்து எதுக்காக அந்த தீபம் ஏற்றப்படாம இருந்திருக்கு? ஏன்னா ஆல்ரெடி தீபம் ஏற்றப்பட்ட இடம் இப்ப ஏன் நின்னு இருக்கு? சிக்கந்தர் தர்கா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் நடந்தாலும் கூட அப்போ அது வந்ததுக்கு அப்புறமும் கூட அது ஏற்றப்படலையா, ஏன் திடீர்னு நின்னு இருக்கு? இதெல்லாம் வந்து இங்க மத்தவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வேற மதம் இதுங்கிறதுனால இங்க அரசியலுக்காக இங்க நம்ம ஆட்கள் பண்றதுனாலதான் நிறைய இந்த மாதிரி ஒரு பிரிவினை விஷயம்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அவருக்கு. அதாவது இந்தியாவிலே வந்து அந்த அளவுக்கு ஒரு அசிங்கமான ஒரு நகரமா தெரிவிச்சிருக்காங்க, ஏன் சுத்தப்படுத்தல அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு கொடுத்த இத்தனை காலம் ஆண்டு வந்திருக்காங்க, இவங்க கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன அப்படின்னு தான் நம்ம கவனிக்கணும். அந்த பொறுப்பு சரியா செய்யல, இவங்க வந்து இந்த விஷயத்துக்கு வந்து குரல் கொடுக்குறாங்களான்னு நிறைய அவருக்கு எதிர்ப்பு குரல் எல்லாம் கொடுக்கறத நம்ம கவனிக்கலாம். ஆனா இங்க வந்து ராமர் கோயில் ஆனாலும் சரி, அயோத்தி எல்லாமே சாதாரணமா கிடைக்கலன்னு 500 வருடம் கழித்து இப்பதான் பிரதமர் மோடி அவர்களால வந்து கோயில் கட்ட முடிஞ்சதுன்னு நமக்கு தெரியும். இப்பதான் காவி கொடியை ஏற்றுற அளவுக்கு நம்ம பாரதம் வளர்ந்துருக்கு. ஆனா இங்க வந்து மதத்தை வச்சோ எல்லாமே இங்க அரசியலுக்காக தான் நம்ம ஆட்கள் தான் பண்றாங்களே ஒழிய இங்க வேற யாரையும் நம்ம குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. இங்க திருத்தப்பட வேண்டியவர்கள் நம்ம ஆட்களை தான் நம்ம கவனிக்கணும். ஆனா தொடர்ந்து அரசியலுக்காக இவங்க இப்படிதான் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டன்ற மாதிரி இவங்க ஏதோ ஒரு அவங்களோட நிலைப்பாடு அது முறியடிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் கூட இந்துக்கள் வந்து ஒற்றுமையா இருந்தா எதுவுமே முடியாது. இதுக்கு முன்னாடி முருகர் மாநாடு நடந்தது, ஏதாவது ஒரு கலவரம் நடந்துச்சா? அந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளினா நடந்ததெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். இதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து மழை வெள்ளம் எல்லாம் ஸ்ரீலங்காவில எல்லாம் நிறைய பகுதிகள் வந்து அவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு நிறைய வந்து உதவிகரம் நீட்டுறதுனால எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க ராமேஸ்வரத்தில் நியூஸ் தமிழ் சேனல்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது ஒரு சலூன் கடை வச்சிருக்கிறாரு வயதான ஒரு நபர் வந்து, அதாவது சாப்பிடல, ரொம்ப மழையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நியூஸ் தமிழ் வந்து ஒரு வீடியோ எடுத்து விட்டுருந்தாங்க. ஆனா நிறைய பேர் அதுக்கு குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு உதவ நினைக்க மனநிலை இருக்கிற நம்ம அரசு வந்து ஃபர்ஸ்ட் ராமேஸ்வரத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய பேர் அதுக்கு குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அங்க பாஜக தொண்டர்கள் கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு, உடனே போய் அந்த நபரை பாருங்க, வயதான அந்த நபரை, அப்படி அவருக்கு ஏதாவது ஒண்ணு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாஜக தொண்டர்கள் அங்க இருக்கிற நிர்வாகிகள் போய் அவருக்கு நிதி உதவி, சில அவருக்கு வேண்டப்பட்ட வசதி எல்லாம் செஞ்சு கொடுக்கறதா செய்திகள் இங்க வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அந்த வயதிலையும் கூட ஒரு உழைச்சு சாப்பிடணும்னு இன்னும் தமிழகத்துல இன்னும் இருக்காங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய அளவுல ஒரு மோட்டிவேஷன் தான். ஆனா இதை தாண்டி இன்னும் மழை வெள்ளம், அதாவது ஒரு மழை வருதுன்னு தெரியும் எல்லாருக்கும், ஒரு புயல் வருதுன்னு சொன்னா அதுக்கு முன்னெச்சரிக்கையா எல்லாம் ஒரு நம்ம தமிழக அரசு வந்து அது பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா இன்னைக்கு வந்து அதாவது ஒரு நெல் அடுத்த கொள்முதல் ஆனாலும் சரி, அறுவடை பண்றதானாலும் சரி, எப்ப அறுவடை பண்றாங்க, எப்ப கொள்முதல் பண்ணும், ஒரு அரசாங்கத்தோட கடமை தானே, அதை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா மழை வெள்ளம் வரும்போது மட்டும் அது ஏன் பார்வையிடணும், முன்னெச்சரிக்கை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்லையாங்கிறது தான் இன்னைக்கு ஒரு விவசாய மக்களுக்கு வந்து இது என்னைக்குமே நடக்கிற ஒரு அநீதின்னு தான் நம்ம கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி நெல் கொள்முதல் செய்யாம நெல் எல்லாம் முளைச்சது எல்லாம் பார்க்கலாம். இப்போ காலங்காலமா அதாவது நமக்கு தெரிஞ்சே இது சென்னை வந்து வெள்ளத்துல பாதிப்பு அடையிறது எல்லாமே நம்ம கவனிக்கலாம். அது எப்படி அதாவது முன்னெச்சரிக்கையா வெள்ளம் வரும்னு தெரியும், இந்த சீசன்ல முன்னெச்சரிக்கையா ஏதாவது ஒண்ணு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் இன்னும் நிறைய மத்திய அரசு 4000 கோடி கொடுத்துருக்காங்க, அது என்னாச்சு, மழை நீர் வடிகால் எல்லாம் நீங்க செஞ்சீங்களா இல்லையான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அதுக்கு பதில் சொன்னப்பாடு இல்லை, எதுவுமே இங்க நடக்கிறது இல்லை. ஆனா மழை வரும்போது மட்டும் எல்லா சேனலும் நீங்க பாத்துக்கலாம். ஒவ்வொரு சேனல் உண்மையான ஒரு தண்ணி பாதிக்கிற இடத்துல எல்லாம் அவங்க எடுத்து விட்டாலும் கூட இன்னொரு இடத்துல இருந்து எந்த ஒரு மழை நீர் எல்லாம் இல்லை, அதாவது முட்டி அளவுக்கு கூட தண்ணி இல்லை, அதெல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பா நாங்க செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தொடர்ந்து இந்த அரசானாலும் சரி எல்லாமே சொல்லிட்டு வர்றதை நம்ம கவனிக்கலாம். இடுப்பளவுக்கு எங்குமே தண்ணி இல்லையா, எல்லாம் பொய் சொல்றாங்க, அதெல்லாம் நாங்க வந்து எந்த அளவுக்கும் எந்த இடத்துலயும் தண்ணி இல்லை, நாங்க பாதுகாப்பு கரெக்டா இருக்கு அப்படின்னு ஒரு விதத்துல சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா இது எதை தான் நம்பணும்? மக்களும் இதே கண்ட்ரோல் ரூம்ல உட்கார்ந்து கூட அது வந்து நாங்க பாருங்க அவங்க பேட்டி யாராவது ஒரு பாதிக்கப்பட்டவர்கள் போன்ல பேசுறதானாலும் சரி, நீங்க அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை தானே, என்ன இருக்கு நிலவரம் எப்படி இருக்குன்னு இதை தான் கேட்கறாங்களே ஒழிய, ஆனா நேரடியா போய் அந்த களத்துல யாருமே நிக்கிறது இல்லைன்னு நம்ம கவனிக்கலாம். இதை தாண்டி சென்னையில மட்டும்தான் மழை அடிக்குதா, அந்த இடத்துல மட்டும்தான் நீங்க இந்த அரசு பார்க்குமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதே நிறைய டெல்டா பகுதிகளில் நெல் எல்லாம் மூழ்கி இருக்கிறத பார்க்கலாம். நிறைய பகுதிகள் அங்கெல்லாம் இந்த அரசு கவனம் செலுத்தாதா? அப்படி செலுத்துறது ஆனாலும் கூட மழை நின்னதுக்கு அப்புறம் தான் போய் பார்க்கறாங்களான்னு மக்கள் இன்னைக்கு வந்து இந்த அரசுக்கு எதிராகவே இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கானாலும் சரி, நிறைய இந்த அரசு ஊழல் ஆனாலும் சரி, எல்லாத்துலயும் கூட இன்னைக்கு மக்கள் வந்து அரசுக்கு எதிராக இருக்காங்க இன்னைக்கு. ஆனா இதே இந்த மழை நீர்ல வந்து மக்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அது இதுன்னு கேட்டாலும் கூட நீங்க இதுக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கையா தெரியாதா, மக்கள் அதை எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கு மழை வரும்போது மட்டும்தான் நீங்க வெளியே வர்றீங்களா, இல்லைன்னா வெளியே வரமாட்டீங்களா நீங்க, அப்ப இதெல்லாம் என்ன ஒரு ஷூட்டிங் நடத்துறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஆனா இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு, இது என்னைக்குமே தீராது, இது அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆளுங்க மழைநீர் வடிகால் அதை கரெக்ட் பண்ணணும்னா சென்னை வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டான ஆளுங்க வரணும். அது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான், டெம்பரரியா வந்து நம்ம எதுவுமே அதை பண்ண முடியாது. பெர்மனண்டா முறியடிக்கணும்னா அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டான ஆளுங்களை வச்சா மட்டும்தான் சென்னை வந்து விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க ஏதோ ஒரு டெம்பரரியா ஏதோ ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்து தண்ணி நின்று இருக்கா, போட் கொண்டு வாங்க, இல்ல டிராக்டர் கொண்டு வாங்க, தண்ணியை உறிஞ்சிக்குங்க, இன்னொரு பகுதியில விடுங்க, இதுதான் நடந்துட்டு இருக்கே ஒழிய இது எத்தனை காலம் தான் முடியும் அப்படின்ற மாதிரி இதுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய நாள் முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போதெல்லாம் நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு நிறைய அன்னைக்கு நடந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆட்சி வந்தாலும் தொடர்ந்து இது மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. தண்ணி வரும், வெள்ளம் வரும், போட்டு வரும், ரொட்டி வரும், இதுதான். அப்போ பெர்மனன்ட் சொல்யூஷன் இங்க இல்லவே இல்லையா அப்படிங்கிறது தான். அப்போ பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து கண்டிப்பா வேணும்னா அந்த மாதிரி ஒரு அரசியல் தமிழக மக்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிறது தான் நம்மளோட பார்வை.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.